சரியா? காண கண்கோடி வேண்டும் கஅபாவை.
மாஷா அல்லாஹ், அல்லாஹு அக்பர். சத்தமா
சத்தமா.
இப்ப இஸ்மான், சில பேர் யோசிப்பாங்க, இந்த கௌபத்துல்லாவை சொல்லியிருந்தா நாங்களே செஞ்சு கொண்டு அந்த மௌலையை கொடுத்துருப்போமே, இதை இவ்வளவு பில்டப் கொடுத்து இந்த கௌபத்துல்லா கொடுக்கணுமான்னு சொல்லி யோசிப்பாங்க.
ஓ அதுதானே
அது
நினைவு சின்னம் நினைச்சிடுவாங்க.
ஆமா ஆமா. சரி, இப்போது முதல்ல அதை வழங்கி வைக்கட்டும். இதுக்கு பிறகுதான் சர்ப்ரைஸ் இருக்குது. இது ஒரு சர்ப்ரைஸ், இதுக்கு பிறகு இன்னொன்று இருக்குது.
இன்னொன்று இருக்குது.
இப்போது மஸ்ஜித் ஹிராவினுடைய நிர்வாக சபை தலைவர் அல் Hajj ஜவுசி அவர்களுடைய கரங்களால் பள்ளிவாயிலே சுமார் 5 வருடங்களுக்கு மேலாக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற, தனது பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கின்ற இமாம் அல் ஹாஃபில் ஷாக்கிர் சித்திக் அல் பஹஜி அவர்களுக்கு கையளிக்கப்படுகிறது இந்த கௌபத்துல்லா. ஒரு நினைவு சின்னமாக பெற்றுக்கொள்ளுங்கள் மௌலவி. அதனை தொடர்ந்து சொல்றீங்களா நீங்க? வாங்க இஸ்மா.
இல்லை, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நல்லமே அது.
சரி, எங்களுடைய ஃபாத்திமா சொன்னது போல கௌபத்துல்லா எங்களுடைய இந்த பள்ளிவாயில் இருந்த இமாம் அவர்கள் சொன்னது போல இன்ஷா அல்லாஹ் ஜனவரி மாதம் 2026 ஜனவரி மாதத்திலே எங்களுடைய சங்கைக்குரிய உலமா அல் ஹாஃபில் ஷாக்கிர் சித்திக் அல் பஹஜி அவர்கள் Umra கடமைக்காக பயணமாக இருக்கின்றார்கள்.
அதற்கான முழு உதவிகளையும் அதற்கான முழு வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கின்றார்கள் இந்த பள்ளிவாசல் நிர்வாகத்தினர்.
அல்லாஹ் அக்பர்.
ஏற்கனவே சொன்னது போல இந்த மாதிரியான நிகழ்வுகள் அரிதாக நடக்கின்ற ஒரு விஷயம். இப்படியான நிகழ்வுகள் நடைபெறுவது குறைவு. எனவே இது ஒரு முன்மாதிரியான ஒரு நிகழ்வு. எனவே இந்த நிர்வாகத்தினரை நாங்கள் பாராட்டுகின்றோம். நீங்க அவரோட கண்ணை பார்த்தா விளங்கும் ஆனந்த கண்ணீர். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கஅபாவை எல்லாருக்கும் பார்க்க கிடைக்காது. நாகூர் எம் ஹனீஃபா அவர்களோட நூற்றாண்டுல அவர் பாடின ஒரு பாட்டு தான் காண கண் கோடி வேண்டும் கஅபாவை. அந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது. பள்ளிவாசல் நிர்வாகம் கடந்த 5 வருடங்களாக இந்த பள்ளிவாசலிலே கடமையாற்றி கொண்டிருக்கின்ற இமாம் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கி இருக்கின்றார்கள், வசதிகளை வழங்கி வைத்திருக்கின்றார்கள். இது ஒரு முன்மாதிரியான ஒரு நிகழ்வு. நிச்சயமாக இது இலங்கை பூராகவும் நடக்க வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பு. அந்த அடிப்படையில் Thihariya அதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கட்டும், இந்த பள்ளிவாசல் ஒரு முன்னுதாரணமாக இருக்கட்டும்.
நிச்சயமாக Thihariya என்பது பல விடயங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கின்ற ஒரு நகரம், ஒரு ஊர் என்பதை நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் இப்போது இந்த பள்ளி நிர்வாக சபையினர் மிகவும் போற்றத்தக்க, புகழத்தக்க, வரவேற்கத்தக்க ஒரு விடயத்தை செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு பக்கபலமாக இந்த ஊரில் இருக்கின்ற பல தனவந்தர்கள், பரோபகாரிகள் கை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் இந்த வேளையிலே அனைவரையும் இந்த வழியிலே நினைவு கூறுகின்றோம். அல்லாஹ் தாலா அத்தனை பேருக்கும் நல்லருள் புரிவான், அவர்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்தையும் ஈடேற்றத்தையும் வழங்குவான் என்பதிலே ஐயப்பாடு இல்லை. எல்லோரும் உங்களுடைய துவாக்களிலே சேர்த்துக் கொள்ளுங்கள். இதிலே ஊரிலே இருக்கின்ற ஒவ்வொருத்தருடைய பங்கும் இருக்கிறது என்பதுதான் உண்மையான விடயம். எனவே எல்லோருக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்வான். உண்மையிலேயே இது சமூகமயப்படுத்தப்பட வேண்டிய விடயம்.
நிச்சயமாக. அதே போன்று யாரெல்லாம் எந்த எண்ணங்களோடு இதை கொடுத்திருக்கிறாங்களோ அவங்களுக்கும் அந்த கஅபாவை பார்க்கறதுக்கான கூலியை, அதை பார்க்கறதுக்கான வாய்ப்பை அல்லாஹ் வழங்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் பிரார்த்தனையாக சேர்த்துக் கொள்றோம்.
நிச்சயமாக இந்த விடயங்களை ஏற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்ட எங்களுடைய இமாம் அவர்களுடைய கண்கள் மாத்திரமல்ல, அதனை வழங்கிய நிர்வாக சபை அங்கத்தவர்கள், உறுப்பினர்களுடைய தலைவர்களுடைய கண்களும் குளமாவதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது ஒரு நெகிழ்ச்சியான தருணம், வரவேற்கத்தக்க தருணம். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் துவா செய்து.